எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரெஸ் மீடியா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோடய படத்துக்காக மீட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் இந்த படத்தை பற்றி ஆக்சுவலாக நிறைய பேசணும். ஃபஸ்ட்டு வந்து ஆஹ் இந்த படத்தை வந்து ஆஹ் எனக்கு ரெஃபர் பண்ணதே வந்து லக்ஷ்மண் சார் தான். அவர் தான் வந்து மனு ஆனந்தை வந்து ஆஹ் அனுப்பிச்சு வச்சார் இந்த ஸ்கிரிப்டோட. அவருக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே ஒரு ஃபஸ்ட் டிஸ்கஷன் நானும் சாரும் வெங்கடேஷ் சார்லாம் உட்காந்தோம். அவர்கிட்ட கேட்டது ஃபஸ்ட்டு ஒரு விஷயந்தான், சார் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரொம்ப பெருசாக இருக்குது சார், ஸ்கேலாக பெருசாக இருக்குது. அவர் சொல்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து எல்லாருமே வந்து ஒரு மி- பெரிய ஒரு பட்ஜெட் ஆகும், பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட்டாக இருக்குது சார், எப்படி சார் தாங்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னார், நம்ம வந்து தியேட்ரிக்கலாக ஒரு படம் எடுக்கணும், அது கண்டிப்பாக நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். I'm very confident on Manu and இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. So will spend on the film வந்து வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். எங்கேயுமே வந்து ஆஹ், நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி எடுத்தால் இது வேலைக்கு ஆகாது, சுருக்கி எடுத்தால் வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு டே ஒன்ல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். That's hats off to you sir. இங்கே சார் இங்கே. ஸோ it's not easy. ஏன்னா இந்த அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஓடிடியாக இருக்கட்டும், மற்ற பிஸ்னஸ் எல்லாம் டவுன் பண்ணும்போது தியேட்டர்ஸ் நம்பி மட்டுமே நம்ம படம் வேண்டிய படம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு நிலைமையில் இருக்கும். So it was very confident. So அதோட பெரிய எக்ஸாம்பிள் தான் லப்பர் பந்து. So I was very happy the confidence he had in the script. And thank you sir, thank you Venkatesh sir, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மனு ஆனந்த், uh, அவர் எல்லாத்துக்கும் எல்லாத்துலேயுமே பயங்கர ப்ராப்பராக இருப்பார். இந்த ஷூட்டிங்காக இருக்கட்டும், இப்போ நீ ட்ரெஸ் பண்ணி வந்தது கூட பயங்கர ஒரு கல்யாணத்துக்கு போகிற மாதிரி வந்திருக்காரு, பக்கா புது ஃபார்மல் ஷூஸ்லாம் போட்டு. That's very that's a way his life style வந்து அப்படி தான். ப்ளஸ் அது வந்து அவரோட ஒர்க்லேயும் ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆஹ் ஆஹ் ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீ பிளான்டாக, ரொம்ப ஆர்கனைஸ்டாக, ரொம்ப கிளாரிட்டியோட ஷூட் பண்ணார். ஸோ ஆக்சுவலாக இந்த படம் ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஷூட் பண்ணியிருக்கணும், but because of his clarity and execution we finished in less number of days what it would have actually taken. So அதில் வந்து it's phenomenal. It was a pleasure working with him. எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதுதான் சொல்லுவாங்க, but it was truly special brother. Thank you for making it memorable. அப்புறம் எங்களை கேமராமேன் my Lord, எங்கே இருக்கிறீங்க? அவர்கிட்ட நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது.
பட் ரொம்ப கூலான ஒரு பர்சன் அவர் வந்து. மனு ஏதாவது ஷார்ட் ஏதோ காம்ப்ளிகேட்டாக சொன்னால் அப்படியே முடி இருக்கிற மாதிரியே முடி தலை சொறி, ஆனால் ஒன்றுமே இருக்காது மண்டையில். But very very sweet person, very very talented. அவர் போகிற மனு போகிற ஸ்பீடுக்கு அவ்வளோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் சரி குவாலிட்டியாகவும் வந்து எடுத்தார். ப்ளஸ் இந்த படத்தில் அண்டர் வாட்டர் சீக்வன்ஸ் ஒரு இன்ட்ரடக்ஷன் ஷார்ட் ஷார்ட்ஸ் இருக்குது. அது பாம்பேல எடுக்கும்போது அவரும் என் கூட டைவ் பண்ணி, அவரும் கேமரா அந்த அண்டர் வாட்டர் கேமரா மேன் கூட அவரே டைவ் பண்ணி வந்துட்டு அவர் பயங்கரமாக வித்தையெல்லாம் காட்டிட்டு இருந்தார். So it's very rare that கை இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்கிற ஒரு கேமராமேன் ரொம்ப டேரிங்காக ரொம்ப ஒரு ஹேண்டில்டாகவே நிறைய விஷயங்கள் பண்ணுவார். So I think for this film he's done a fantastic job. So that was very sweet of. Thank you sir, thank you so much. அப்புறம் நம்ம music director Thiru sir. I think இந்த படம் பார்த்தோன்னே எல்லாருமே வந்து சொன்னது என்ன, மீதி எல்லாம் நம்ம இது இது கடவுள்.